Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, தவறு செய்தால் தண்டனை அனுபவித்து தான் ஆக வேண்டும். இதை போல தவறு செய்தால் ஒரு முறை மன்னிப்பு கொடுக்கலாம். மீண்டும் மீண்டும் அதை செய்து கொண்டே இருந்தால் எத்தனை முறை மன்னிப்பு கொடுப்பது? உன் வாழ்க்கையில் நீ படும் கஷ்டத்திற்கும் கண்ணீருக்கும் காரணமான உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்களும் உன் துணையும் உன்னை பற்றி புரிந்து கொள்ளாமல் இந்த நேரம் வரை உன் கண்ணீருக்கும் வருத்தத்திற்கும் காரணமாக இருந்து விட்டார்கள். அவர்கள் மனதில் நான் பேசி உன் வாழ்க்கையை மீண்டும் தொடர வேண்டும். என் குழந்தை படும் பாட்டையும் நான் அவர்களிடம் சொல்லி உன் வாழ்க்கையை தொடரச் செய்தேன். ஆனால் திரும்பவும் அவர்கள் தவறை செய்து கொண்டு தான் வருகிறார்கள். உன் துணையின் மனதில் மாற்றம் வந்தாலும் கூட அவர் மனதை கலைக்கும் வேளையில் அவருடன் இருப்பவர்கள் இன்னும் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதற்கு துணையாக உன் துணையும் இருந்து கொண்டு இது நாள் வரை உன்னை கஷ்டப்படுத்தி உன் கண்ணீருக்கு காரணமாக அவர் மாறிவிட்டார்கள். என் சொல்லை அவர்கள் கேட்டதாக இல்லை. நானும் அவர்கள் மனதில் போய் வார்த்தைகளால் பேசிக்கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் அவர்கள் இதை கேட்பதாக இல்லை. அதனால் அவர்களுக்கு நான் தண்டனை அளிக்கப் போகிறேன். அது என்ன தண்டனை என்று கூடிய விரைவில் நீ உன் செவிகளில் அறியப் போகிறாய். உன் துணை இந்த தண்டனையை அவர் மனம் மாறி உன்னிடம் வந்து வாழப்போகிறார். என் குழந்தையின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் உன் சாயப்பா நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன். இந்த தண்டனையின் மூலம் உன் துணை உன்னிடம் வந்து சேருவார் என்று நான் எண்ணி இந்த தண்டனையை அவருக்கு அளித்து அதன் மூலம் நான் உன்னை அவருடன் சேர்த்து வைக்கப் போகிறேன். உன் வாழ்க்கை இப்படியே போக விட மாட்டேன். உன் வாழ்க்கையை மலரும் பூந்தோட்டமாய் ஆக்கி உன் வாழ்க்கையில் நீ நிம்மதியாக இருக்கச் செய்வேன். உன் சாய்பாபாவின் வார்த்தையை நம்பி நம்பி நிம்மதியாக இரு. உன் வாழ்க்கை மாறும் நேரத்தை கூடிய விரைவில் உன்னுடன் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். தைரியமாக இரு. நான் கொடுக்கும் தண்டனை என்னவென்று நீ உன் செவிகளால் கேட்பாய். உன் செவிகள் கேட்கும்படியாகத்தான் நான் செய்வேன். அதை கேட்ட பிறகு அதை அனுபவித்த உன் துணை உன்னை தேடி ஓடி வருவார். அந்த நேரம் வந்துவிட்டது. கவலைப்படாமல் தைரியத்தோடு நீ இருக்க வேண்டும். உன் சாயப்பா உன்னுடனே இருக்கிறேன். எதற்கும் நீ கவலை கொள்ளாதே. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.